ரேப் விக்டிம்ஸ் இவங்க கிட்ட இருந்து தான் எடு எடுப்போம். யூஸ்வலாக அந்த ரேப் விக்டிம் கண்களில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசைலண்ட் இருக்காங்க இல்லையா, எதிராளி, அவங்கள கூறுவது மூலம் ஸ்ட்ரகிள் பண்ணும்போது அவங்க கிட்ட இருந்து சில எவிடன்ஸ் எல்லாம் இவங்க எடுத்துப்பாங்க.
எஸ். ஆ.
ரெண்டையும் கலெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த இந்த ஆட்டோ இது கூட முட்டி இருக்குதுன்றதை நம்மளால சயின்டிஃபிக்காக சொல்லிட முடியும். ஏன்னா எவிடன்ஸ் இருக்கு, இது இவனோடது இவங்ககிட்ட இருக்கு, இவனோட மெட்டீரியல் இவங்ககிட்ட இருக்கு. அதே மாதிரி இப்போ ஒரு விக்டிமை நம்ம ரேப் விக்டிமை எக்ஸாமின் பண்றோம் போஸ்ட், இப்போ அவங்களோட பாடியில அந்த அசைலண்டோட டிஎன்ஏ இருக்கலாம், அதே மாதிரி இவங்க இவங்களோட டிஎன்ஏ அந்த அசைலோட பாடியில் இருக்கலாம். அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இப்போ நகைக்கண்ணில் அவங்களோட அவனோட அந்த அசைல டிஷ்யூஸ், அதாவது தோல் அதெல்லாம் மாட்டிட்டு இருக்கலாம். அதனால அதெல்லாம் கட் பண்ணி நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். அதுக்கப்புறம் அந்த பிறப்புறுப்பை சுற்றி அந்த அசைலண்டோட முடிகள் இருக்கலாம், அந்த அவரோட பிறப்புறுப்பை சுற்றி இருக்கிற முடிகள் அங்கே இருக்கலாம். இதெல்லாம் நம்ம சேகரித்து டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். டிஎன்ஏல கன்ஃபார்ம் ஆச்சுன்னா அவங்கள ஃபிக்ஸ் பண்ணிடுவோம்.
ஸோ இதுலயே வந்து ஒருத்தரா இல்ல எத்தனை எல்லாம் சேர்ந்து இந்த விஷ- செஞ்சிருக்காங்கன்றதையும் ஃபைண்ட் அவுட் பண்ணி.
ஆமாம், அதில் எத்தனை டிஎன்ஏ டிடெக்ட் ஆகுதுன்றதை பொறுத்து இருக்கு.
ஆ ஓகே. ஒரு மர்டர் நடந்திருக்கு அப்படின்னா ஆ, என்ன வெப்பன் எக்ஸாக்டா யூஸ் பண்ணாங்கன்றதையும் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியுமா?
கண்டிப்பாக சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு விதமான வெப்பனும் ஒவ்வொரு விதமான காயங்களை உண்டு பண்ணும். அந்த காயங்களோட தன்மையை வச்சு எந்த விதமான வெப்பன் இதை உண்டு பண்ணியிருக்கோம்னு சொல்ல முடியும். எந்த காயம் முதல்ல உடம்புல ப பட்டுது, அதுக்கப்புறம் வேற ஏதாவது அதுக்கா அதாவது அதனோட ஆர்டர் கூட சொல்ல முடியும்.
ஓகே.
இப்போ த ஃபார் எக்ஸாம்பிள் தலையில் அடிச்சாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. தலையில் ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்னொருத்தர் கட்டையால் அடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரே ஆளை ரெண்டு பேர் அடிக்கிறாங்க.
ஆ
இப்போ வந்து முதல்ல ஒருத்தர் கத்தியில் வெட்டிடுறாரு, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் கட்டையால் அடிக்கிறாருன்னா அந்த முதல் காயம் வந்து முழுமையாக இருக்கும். அடுத்த காயம் இருக்கு இல்லையா, ரெண்டாவதா அது மேலேயே ஏற்படுற காயத்தோட இம்பேக்ட் வந்து கொஞ்சம் இல்லாமல் இருக்கும். எதனாலன்னா முதல் ஏற்பட்ட காயம் வந்து சில காயங்களை அது ரெண்டாவது ஏற்படுற இம்பேக்டோட சில காயங்களை தடுத்துரும் ஏற்பட விடாமல். அதை வச்சு நாங்கள் எந்த காயம் முதல்ல வந்தது, எது ரெண்டாவது வந்ததுன்னு கண்டுபிடிச்சிருவோம்.
ஓகே.
அதே மாதிரி அந்த அசைலண்ட், அதாவது அடி தாக்குனாங்க இல்லையா, அந்த தாக்குதல் தாக்குதல் செஞ்சவங்களோட பொசிஷன் அந்த விக்டிமை பொறுத்து எப்படி இருந்துச்சு தாக்கும்போது அப்படின்றதையும் நம்ம சொல்லிடலாம்.
சில விஷயங்கள் குறிப்பா இந்த ஃபாரன்சிக் பத்தி கேள்விப்படும் போது ஆச்சரியமா இருக்கு சார். என்னன்னா இப்ப நான் தெ- எனக்கு தெரிஞ்ச விதத்துல இது நீங்க ஒரு சட்டம் சார்ந்த மருத்துவர்ன்றனால இந்த கேள்வியை கேட்கிறேன். ஒரு ரத்தத்தினுடைய ஒரு துளி கீழே இருந்தது அப்படின்னா அது எவ்வளவு உயரத்துல இருந்து விழுந்தது, அது ஆணா பெண்ணா, அந்த ரத்தத்தினுடைய வகை என்ன, ஆஹ் எந்த மாதிரியான வெப்பன்ல தாக்குனனால இந்த ரத்தம் வெளியே வந்திருக்கு, அது எந்த விதத்துல வந்திருக்கு இப்படின்னு பல விஷயங்களை ஒரே ஒரு டிராப் ரத்தத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியும்.
அது பேர் பிளட் ஸ்பேட்டர் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஓ, இவ்வளவு கண்டுபிடிக்க முடியுமா?
அது எந்த வெப்பனால தாக்குனாங்கன்ற அளவுக்கு சொல்ல முடியாது.
ஓகே. ஆ
அந்த அசைலண்ட் எந்த பொசிஷன்ல இருந்திருப்பாரு, எந்த எவ்வளோ ஃபோர்ஸ் அவர் மேலே ஆக்ட் ஆயிருக்கும் அதெல்லாம் சொல்ல முடியும். எந்த பொசிஷன்ல அந்த பிளட் இதெல்லாம் நம்மளால சொல்ல முடியும். அந்த ஆங்கிள் அதெல்லாம் வச்சு அது நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்குது, அதை வச்சு சொல்ல முடியும். அது வழக்கமாக நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த குரூப்பிங், டைப்பிங், டிஎன்ஏ இதெல்லாம் ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் டிஎன்ஏ டெஸ்ட், அது அந்த மாதிரி நிறைய test.
ஆணா பெண்ணா இல்ல அனிமலோடதா?
D N A test is a conclusive. அதை பண்ணிட்டீங்கன்னா உங்களை யாரும் கேள்வி கேட்கவே முடியாது.
ஓகே.
அதுதான் hundred percent better D N A test. அது அதில் சப்ஜெக்ட் பண்ணால் எல்லா ஆன்சரும் கிடைச்சிடும்.
ஓ, இப்போ ஏதாவது ஒரு தப்பு அப்படின்னா தப்பிக்க முடியாது, எல்லா விதத்துலயும் அதை ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கான.
அது வந்து அந்த எவிடன்ஸ் இல்லாமல் யாராலையும் பண் தப்பு பண்ணவே முடியாது. அந்த எவிடன்ஸ் மறைக்கப்படலாம் இல்லை அழிக்கப்படலாமே தவிர எவிடன்ஸ் இல்லாமல் பண்ணவே முடியாது.
இப்போ அட்டாப்சிக்கு முன்னாடி வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்க வேண்டியது இருக்குமா மென்டலி?
மென்டலி மீன்ஸ் அந்த கேஸை பற்றின நாலேஜ் நமக்கு தேவைப்படும்.
ஓகே, அந்த கேஸ் ஃபுல்லா படிக்கணும் நம்ம.
ஆமாம், கேஸ் ஃபுல்லாக படிப்போம். அந்த கேஸ் நாங்கள் எப்பவுமே வந்து யா எங்களோட டீச்சிங் என்னன்னா யாரையுமே நம்பக்கூடாது அப்படின்றது தான் எங்களோட எங்கள் ப்ரொஃபஸர் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு ஒரு டீச்சிங்.
ஓ ஓகே,
போலீஸாக இருந்தாலும் சரி, யார் இப்போ அந்த அட்டெண்டர் சைட்லேருந்து குற்றவாளி யார் சொன்னாலும் அதை நம்ப முடியாது.
குற்றவாளியோ சொன்னாங்க. எஸ்.
யாரை நம் யாரை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலன்னா அந்த பாடியை மட்டும்தான் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பணும். ஏன்னா the body is the only evidence that doesn't lie. அது மட்டும்தான் பொய்யே சொல்லாது. ஈவன் நமக்கு வேணால் அது கரெக்டாக இன்டர்பிரேட் பண்ண தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது கண்டிப்பாக உண்மையை சொல்லுது.
ஸோ இது வந்து உங்களோட யார் சொல்லி கொடுத்தது?
அதை வச்சு எங்கள் ப்ரொஃபஸர் டாக்டர் சாந்தகுமார்னு சொல்லிட்டு என்னோட ப்ரொஃபஸர் அவர் தான் சொல்லுவாங்க.
ஓகே
இறப்பிற்கு முன்னாடி ஏற்பட்ட காயம்னா நம்ம நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, உயிரோடு இருக்கும்போது நம்ம உடம்பு வந்து நம்ம நமக்கு எந்த அடிபட்டாலும் எந்த காயம் ஏற்பட்டாலும் அதை சரி செய்யறதுக்கான ஒரு வேலையை அது செய்யும்.
ஓகே,
அந்த சரி செய்யறதுக்கான வேலை செய்யும் போது ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு விதமாக நம்ம உடம்பு ரியாக்ஷன் கொடுத்துருக்கோம் அந்த இடத்துல.
ம்,
அதை வந்து நம்ம டிஷ்யூ ப்ராசஸிங் மூலமாக மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்த்தோம்னா அந்த ஹிஸ்டோபெத்தாலஜிக்கல் அனாலிசிஸ்ன்னு சொல்லுவோம்.
தெரியும்.
அதை பண்ணோம்னா அதை கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ,
எவ்வளோனா அதாவது அந்த சேஞ்சஸ் வச்சு தான் அந்த நம்ம உடம்பு வந்து அந்த காயத்துக்கு எவ்வளோ அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கு. இப்போ ஒரு ரெண்டு நாள் அளவுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா ரெண்டு இந்த காயம் ஏற்பட்டு ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஆகியிருக்கலாம். இல்லை அது ஆஃப் அன் ஹவரில் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் தான் அந்த மைக் அந்த மைக்ரோஸ்கோப்பில் தெரியுது அப்படின்னா அது காயம் ஏற்பட்டு ஆஃப் அன் ஹவரில் அவர் இறந்துருக்காரு. இந்த மாறுதல்கள் எதுவுமே இறப்பிற்கு முன் இறப்பிற்கு அப்புறம் ஏற்பட்ட காயங்களில் பார்க்க முடியாது.
ஓ,
அதனால அது இறப்பிற்கு அப்புறம் ஏற்பட்ட காயம்.
ஸோ இறப்புக்கு அப்புறம் ஒரு வெட்டு விழுகுதுன்னா அது அப்படியே தான் இருக்கும்.
ஆமாம், அதில் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தா கூட எந்த சேஞ்சும் இருக்காது.
ஒரு ஓகே
ஏன்னா உடம்பு வந்து உயிரோட இருக்கு இல்லை இல்லையா, அதுக்கு எதிராக வினை செய்யறதுக்கு. அதனால அது நார்மலாக வெட்டு மட்டும்தான் இருக்கும். அதில் நம்ம உடம்பு செஞ்ச கவுண்டர் ஆக்ஷன் எதுவுமே இருக்காது.
ஓகே.